ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் மிதுன ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது எப்பவும் போல வாழ்க்கை கீழையே தான் போகுது அப்படின்னு கதரும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடி முடிஞ்சதுனா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி பழனி ஆண்டவா செந்தூர் வேலவா சீரும் போர் தளபதியே சேவல் கொடி ராஜாவே நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும் இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன் இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பழிக்க நீதான் ஐயா அருள் புரியணும் தினமும் உங்களுக்கு கிரக நிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அதையும் கொடுத்து வைங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வரும் ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் போட்டு நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களை வரைக்கும் இவங்க மற்றவர்களின் எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க இவர்களின் பேச்சில் ஒரு கவர்ச்சி இருக்கும் இவங்களை வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க இவர்களின் சிரிப்பு மற்றவர்களுக்கு பரவிடும் சுற்றம் எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் மனதை வெளியில காட்ட மாட்ட மாட்டாங்க உள்ளுக்குள்ள உறுதியா இருப்பாங்க இவ்வளவு அருமையான நட்குணங்களை கொண்ட மிதுன ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்க வாழ்க்கை இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா ஆரோக்கியமா சந்தோஷமா வாழ்ற மாதிரியா தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் எப்படி வாழ்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க மிதுன ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டத்துக்கு எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வு கிடைக்க போகுது உங்க நிம்மதியும் சந்தோஷமும் போகுது உங்க வாழ்க்கையில அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து போகுது நீங்க புதுசா நிலம் வாங்க போறீங்க வாகனம் வாங்க போறீங்க நகை வாங்க போறீங்க உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாருமே வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது குடும்பத்துல சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளுடைய மிதுன ராசி நம்மளோட மிதுன ராசிக்காரங்க தைரியசாலி இருப்பாங்க மிதுன ராசியினுடைய அதிபதி புதன் பகவானுங்க மிதுன மிதுனராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் யார் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் திருவாதிரை நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தாங்க புதன் பகவான் மிதுன ராசியை ஆட்சி செய்கிறாருங்க நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் கண்ணி துலாம் இவங்க எல்லாரும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விடமாட்டாங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க எப்பொழுதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க மிதுன ராசிக்காரர்களே இந்த உலகத்துல சிரிக்கக்கூடிய எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க நல்லவங்க கஷ்டப்படுறாங்க கெட்டவங்க சொத்து பத்தோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற எண்ணம் பலரின் மனசு எழுந்துக்கிட்டு இருக்கு ராசிக்காரங்க ஏன் இந்த நிலையை அனுபவிக்கிறாங்க என்பதற்கான ஜோதிட ரகசியத்தை இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோங்க இந்த மிதுன ராசிக்காரங்க யாரு இவங்க பூமிக்கு வந்ததன் ரகசியம் என்ன இவங்களின் கஷ்ட நஷ்ட காலம் ஏன் இப்படி இருக்கு கஷ்டங்கள் தொடர்ந்து இருக்குமா அல்லது மறையுமா போன்ற தகவலை பற்றி விரிவா நம்ம இந்த பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க மற்ற பிரச்சனைகளை சமாளிக்க முடியும் மிதுன ராசியின் அதிபதி புதன் கிரகம்ங்க இது அறிவு வேகம் பேச்சு யோசனை போன்றவற்றை இயல்பாக உங்களுக்கு கொடுக்குது ஆனா அதே புதன் இரட்டை மனதையும் கொடுக்கிறார் மிதுன ராசிக்காரங்க மற்றவர்கள் ஒரு முறை யோசிச்சா இவங்க இவங்க இரண்டு முறை யோசிப்பாங்க வெளியில ஜாலியாகவும் சுறுசுறுப்பாகவும் எல்லாருக்கும் நல்லவர்களாகவும் இருப்பாங்க ஆனா தனியாக இருக்கும் போது இவர்களின் மனம் கூச்சல் இடுது அழுது புலம்புது மேலும் யார் இவங்களை புரிந்து கொள்ளவில்லை என்ற உணர்வு இவங்களை வாட்டிக்கிட்டு இருக்கு காற்று ராசியான மிதுனம் இல்லாம அழைகிறாங்க இவர்களின் சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்குதுங்க இதனால இவங்களுக்கு அமைதி கிடைப்பது அறிவாய் இருக்குது மிதுன ராசிக்காரங்க எப்பொழுதும் இருப்பார்கள் என்று மற்றவர்கள் நினைக்கிறாங்க சிரிப்பு பல நேரங்கள்ல ஒரு முகமூடியா இருக்குது இவங்க வெளியில சிரித்தாலும் உள்ளுக்குள்ள நிறைய கவலைகளை வச்சிருக்காங்க மற்றவர்களுக்கு தங்கள் கஷ்டம் தெரியாது அந்த சிரிப்பு இவர்களின் சோர்வை சமாளிக்கிறது சோதனைகளை மறைக்குது மிதுன ராசி அதிகமாக யோசிப்பாங்க இவர்களின் எண்ணங்கள் வெளிப்பட முடியாத போது அது சிரிப்பாக மாற பே சண்டவரும் மற்றவர் மனம் காயப்படும் அப்படின்னு நினைச்சு தங்கள் மனக்காயத்தை சிரிப்பாள மறைத்து கொண்டு வாழ்ந்துட்டுருக்காங்க யாரெல்லாம் அதிகமாக கஷ்டப்படுறாங்களோ அவர்கள் நல்லவர்கள் சோதனைகளை உங்களை சுத்தப்படுத்து ராசிக்காரங்க சின்ன வயசுல இருந்து ஒரு விஷயத்த மனசுக்குள்ளேயே வச்சிருக்காங்க ஆனா வெளியே காட்ட மாட்டாங்க இவர்களின் பேச்சு இனிமையாக இருக்கும் ஆனால் மனதில் குழப்பம் இருக்கும் பெரும்பாலும் இவர்கள் தங்கள் கஷ்டங்களை பெற்றோர்களிடம் மறைப்பாங்க புதன் மிதுனத்தில் இருந்தால் அறிவை கொடுக்கும் ஆனால் புதனுடன் சனி சேர்ந்தால் அந்த அறிவு சுமையாக மாறும் சனி புதனை கட்டுப்படுத்தும் பொழுது சிரிப்பின் பின்னால் சுமை வாழும் மிதுன ராசிக்காரன் கஷ்டப்பட்டால் சனி பகவான் இவர்களை சோதிக்கிறார் அப்படின்னு அர்த்தம்ங்க உறவுகளில் மிதுன ராசிக்காரங்க காதல் உணர்ச்சியால் அல்ல பேச்சால் ஆரம்பிப்பாங்க உறவு என்றால் நேரம் கொடுக்க வேண்டும் கேட்க வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இவங்க எதிர்பார்ப்பாங்க அன்பு இவர்களுக்கு சுமையாக மாறும் அன்பை கட்டுப்பாடாக நினைத்து பயப்படுவாங்க ஆனால் தன்னை யாரும் உண்மையாக புரிந்து கொள்ளவில்லை அப்படின்னு நினைத்து ஏங்குவாங்க அதை யாரிடமும் சொல்ல மாட்டாங்க தொழில் திறமசாலிகள் பேச்சு அறிவு வியாபாரம் கற்பித்தல் போன்றவற்றில் வெற்றி பெறுவாங்க ஆனால் நீண்ட காலமாக ஒரு வேலையை செய்ய முடியாது சலிப்பு வந்துடும் எந்த பாதையை தேர்ந்தெடுப்பது என்ற குழப்பம் இருக்கும் இதனால வெற்றி தாமதமாகும் ஆனால் ஒரு நாள் மின்னல் மாதிரி இவங்க எழுந்து வாழ்வாங்க புதன் மூளையின் இயக்கம் சந்திரன் மன அமைதி இந்த இரண்டிலும் பிரச்சனை வந்தா சிரிப்பும் அங்கிடுங்க புதனையும் சந்திரனையும் வலுப்படுத்த வேண்டும் காலை ஆறு மணிக்கும் பசும்பால் அருந்த வேண்டும் ஓம் புத் புதாய நமக என்ற மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க பச்சை நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க வாரத்துக்கு ஒரு நாள் மௌனமாக இருங்க எழுதி கொள்ளும் பழக்கத்தை அதிகப்படுத்துங்க பேசுவதை கட்டுக்குள்ள வைத்து அமைதி காக்க கற்றுக்கோங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க மிதனராசிக்காரங்க எல்லாரையும் சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க ஆனால் இரவில் மன அழுத்தத்தை உணர்வாங்க தூக்கம் இல்லாம தவிப்பாங்க மன குழப்பத்தை ஒதுக்கி தினமும் பத்து நிமிஷம் தியானம் செய்யுங்க மிதனராசி பெண்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை கொடுப்பாங்க ஆனால் தனக்காக யோசிக்க மாட்டாங்க இவங்க மௌனமாக இருக்க பழகி கொள்வாங்க தொழில் செய்பவர்கள் நகைச்சுவையாக பேசுவாங்க ஆனால் மனசுல கடன் சுமை இருக்கும் புதன்கிழமைகள் பெருமாளை வழிபாடு செய்ய அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் பெருமாளை வழிபட்டால் மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் பொருளாதாரத்தில் அல்ல இரட்டை மனம் கொண்டவர்களும் அல்ல இரட்டை உணர்வு கொண்டவர்கள் ஒரு மனம் கவலைப்பட்டு கொண்டே இருக்கும் ஒரு மனம் ஓய்வில்லாமல் யோசித்துக் கொண்டே இருக்கும் இந்த இரண்டையும் கையாள கற்றுக்கொண்டால் மிதுனம் ஜெயித்துவிடும் அமைதியாக உட்கார்ந்து எழுதக்கூடிய பழக்கமும் தியானம் செய்வதும் இயற்கையோடு ஒத்து நடப்பதும் தீர்வாக இருக்கும் கண்களை மூடி ஆழமான மூச்சிடுத்து அமைதியாக பத்து நிமிடம் உட்கார்ந்து என்ன ஓட்டங்களை கவனியுங்கள் நல்லவன் ஏன் கஷ்டப்படுறான் என்றால் கஷ்டங்களை மனதை தூய்மையாக்குறான் புதன் சந்திரன் சனி ஆகிய மூன்று கிரகங்கள் தான் நம்மை இயக்குது மிதுனம் இந்த இயக்கத்தின் மையம் சிரிப்புக்கு பின்னால் மறைந்திருக்கும் துயரத்தை புரிந்து கொள்ள வேண்டும் புதன் குரு சனி கிரகங்களின் பலவீன காலத்தை மிதுன ராசி கடந்து வந்திருக்கு கடந்த பத்து வருடங்களாக வாழ்க்கை ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி இருந்ததுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சந்திரன் மனதை அலைபாய விடுவாருங்க புதன்கிழமைகள துளசி செடிக்கு நீரூற்றி வழிபாடு செய்யுங்க சனிக்கிழமைகளை முதியவர்களுக்கு உணவளிங்க தினமும் காலையில ஆறு மணிக்கு குளித்து முடித்து பூஜை அறையில் உட்கார்ந்து ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் மிதுனத்தின் வாழ்க்கையில ஒரு விளைச்சல் பருவம் குரு ஒன்பதாம் வீட்டுல வருவது ஆசீர்வாத நிலை சந்திரன் வலுபெற போறாருங்க தொழில் உயர்வு குடும்பத்தில் அமைதி நிதி வளம் பெருகும் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும் ஆனால் உயர்வுக்கு முன்னாண்டி தாழ்வு இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சோதனைகள் இருக்கும் மிதுனம் சிந்திக்கும் அவன் மூச்சு தெய்வ சுவாகம் அவருடைய சிந்தனை உலகத்தையே மாற்றக்கூடிய திறனுடையது ஆனால் அந்த சிந்தனை சீராக இருக்க வேண்டும் பகல் வேளையில் மிதவை போலவும் இரவில் தியானம் பண்ணணுங்க ஒவ்வொரு இரவும் படுக்கிறதுக்கு முன்னாடி மூச்சு ஆழமாக இழுத்து நான் அமைதியாக இருக்கேன்னு சொல்லுங்க நிலவை பார்த்து மூன்று நிமிடம் அமைதியா இருங்க இது மன அழுத்தத்தை குறைத்து புதனுடைய அதிர்வை சமநிலைப்படுத்தும் புதன் சரியா இருந்தால் மட்டும்தான் மிது ஜெயிக்க முடியும் பச்சை நிற ஆடையை அணியுங்க பச்சை நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க ஒவ்வொரு புதன்கிழமையும் பசுமாட்டுக்கு பச்சை பயிறு மற்றும் வெள்ளம் சேர்த்த உணவை கொடுங்க குழந்தைகள் கல்விக்கு உதவி பண்ணுங்க திங்கள் தோறும் இரவு நிலவை பாருங்க தண்ணீர் நல்லா குடிங்க தாயை வணங்க சனிக்கிழமைகள கருப்புழுந்து தானம் பண்ணுங்க பசுமாடு நாய்களுக்கு காகத்துக்கு பறவைகளுக்கு உணவு கொடுங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும் உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் உங்களுடைய பேச்சு தான் உங்களுடைய உயிர் நீ பேசக்கூடிய வார்த்தைக்கு உயிர் இருக்கு நீ என்ன நினைச்சு பேசுறியோ உன் வாக்கு பழிக்கும் யோசித்து பேசுங்க வார்த்தையை விதையாக கருதி பேச வேண்டும் நடந்தது உன்னை வலுப்படுத்திச்சு நடக்கிறது சோதிக்குது நடக்க போறது உனக்கு காப்பாற்றும் சிரிப்பு ஒரு மருந்து அது உண்மையான சிரிப்பாக இருக்கணும் பொறுமையா இருங்க அமைதியா இருங்க மௌனம் மட்டும்தான் மிதுனத்துடைய இருக்கும் கர்மத்துடைய பாசம் நீ நல்லவன் ஆனால் பூர்வ ஜென்மத்தில் சில பிழைகள் இருக்கலாம் அது உன்னை கஷ்டப்படுத்த வரல உன் வாழ்க்கையை சுத்தப்படுத்துது நல்லவன் கஷ்டப்படுவது தண்டனை இல்லை அது தூய்மையாக்குற காலம் சனி நீ செய்யறதுக்கு உனக்கு தகுந்த மாதிரி பலன் தருவார் பாவம் பண்ணவனுக்கு உடனடியாக சுகம் கிடைக்கும் ஆனால் நீ நாள் நிம்மதி கிடைக்காது பாவம் பண்ணவன்தான் கஷ்டப்பட்டா கஷ்டம் சிறிது காலம்தான் அவனுக்கு இறுதியில் பாத்தீங்கன்னா தெய்வீக அமைதி கிடைக்கும் கெட்டவன் சிரிக்கிறா அவனுடைய கிரகம் சுழன்றாலே அந்த சிரிப்பு கண்ணீராக மாறும் நல்லவணிப்பாளரான அவனுடைய சனி பரிபூர்ணமா உன்னை பலப்படுத்திட்டாருங்க அவர் சிரிப்பு உலகத்துக்கு ஒளி தரும் நீ நல்லது பண்ண ஆனா காயம் அடைஞ்சுது உன் பாவம் இல்ல உன்னுடைய பரிசுத்தம் கிரகங்கள் உன்னை சோதிக்குது சனி உனக்கு பொறுமையை கத்து கொடுக்குது சந்திர பகவான் உன் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துது தூண்டி விடுறாருங்க புதனுடைய சிந்தனையை மேம்படுத்துறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு சனியுடைய சுழற்சி முடிஞ்சது நல்லமா வாழ்க்கை திரும்பும் சந்தோஷத்தை நோக்கியும் நிம்மதியை தேடியும் போக கர்மம் ஒரு விதை மாதிரி அது உடனே முளைக்காது சில விலைகள் சில ஆண்டுகளுக்கு பிறகுதான் மலரும் இந்த மூன்று பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சு வந்தீங்கன்னா வெற்றி நிரந்தரமா உங்களுக்கு கிடைக்கும் அந்த மூன்று பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளை கருப்பு நிற நாய்களுக்கு உணவு கொடுங்க பசுமாடு மற்றும் முதியவர்களுக்கு உதவி பண்ணுங்க புதன்கிழமைகள் அன்னைக்கு துளசி செடிக்கு நீர் ஊத்துங்க கல்விக்காக கஷ்டப்படக்கூடிய குழந்தைகளுக்கு உதவி பண்ணுங்க திங்கள் இரவு நிலவை பாருங்க தாயை வணங்கணும் தினமும் காலையில் எழுந்த உடனே எனக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும் தெய்வம் எனக்கு துணை இருக்குன்னு சொல்லி பழகுங்க உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் என்ன நடந்தாலும் சரி இது எனக்கு நல்லது தான் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள் நல்லவன் கஷ்டப்படுறான் அவன் தெய்வத்துடைய பரிசுத்தமான ஆவி அவனுடைய சோதனை அவன் ஆன்மாவின் பரிசு கெட்டவன் சிரிக்கிறான் என அவனுடைய விதை இன்னும் முளைக்கல அவனுடைய சுகம் தற்காலிகம் உன்னுடைய கஷ்டம் உன்னையை தண்டிக்க வரல உன்னை தெய்வம் வடுவம் வச்சுட்டு இருக்காங்க நீ நான் நல்லவங்க அதனால சனி உன்னை சுத்தப்படுத்துறாங்க நீ சிரிக்கிறத மட்டும் நிறுத்தாத நாளை உன்னுடைய சிரிப்பு உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்கும் நல்லவங்க சிரிச்சா நாடு செழிக்கும் அதனால உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சிரிக்க கத்துக்கோங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நினைச்சிருக்கும் இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா அதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலக்கட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி இடம் கிடையாதுங்க இதனால வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் நீ வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீ வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நினைச்சிருக்க போகுது நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க சுறுசுறுப்பா இருப்பாங்க சோம்பேர்த்தனத்தை இவங்க துளி கூட விரும்ப மாட்டாங்க இவங்க நிதானமான அறிவாற்றல் கொண்டவங்களா இருப்பாங்க ஆனா சமயத்திற்கு ஏற்ற மாதிரி குணத்தை இவங்க மாத்திப்பாங்க மற்றவர்கள் இவங்களை எதில் நம்ப மாட்டாங்க ஆனால் இவங்க எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருக்காங்க இவங்க நியாயமாக பேசி காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க நண்பர்களை எளிதில் உருவாக்கக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்கு ஏன்னா இவங்க எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக பேசுவாங்க யதார்த்தமாக பழகுவாங்க அதே வேகத்தில் துண்டிக்கவும் தயங்க மாட்டாங்க நல்லவங்களா இருந்தாங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க கெட்டவங்களும் தெரிஞ்சதுன்னா ஒதுங்கி போயிட்டே இருப்பாங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டசாலியான வாழ்க்கை துணை அமைவாங்க வாழ்க்கை துணை அழகு அந்தஸ்து உயர்வான நிலையிலே இருப்பாங்க சிற்றின்பத்தில் ஈடுபாடு உள்ளவங்களா இவங்க இருப்பாங்க தேவையற்ற தொடர்புகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும்ங்க ஆடம்பர வசதிகளை அனுபவிப்பதில் பிரியம் உள்ளவங்களாக இருப்பாங்க சுகவாசிகளாக இருப்பாங்க வாழ்க்கை வசதிகளுக்காக கடன் வாங்க தயங்க மாட்டாங்க ஆனால் கடன் மற்றும் வட்டி செலுத்த வேண்டிய நிலையில் பாதிப்பு ஏற்படும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க மிதுனராசிக்காரங்க புகழுக்கு அடிமையானவங்க நல்லவர்கள் என்று சொன்னால் போதும் உருகி விடுவாங்க இவங்க வல்லவர்கள் ஆனால் அந்த மனதை வைத்து பல பேர் இவங்கள தம்சம் பண்ணிட்டுருக்காங்க பிள்ளைகளால் வீண் தொல்லை கடன் வம்பு வழக்கு ஏற்படும் அவசர முடிவுகள் எடுப்பாங்க உறவுகளை இழக்க நேரிடும் வயதான காலத்தில் பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடு வரும் தொழில் ரீதியாக நேர்மையும் இருந்தால் லாபம் கிடை cũng வங்கி வட்டி கடை நகை வியாபாரம் ஆசிரியர் பணி வக்கீல் பணி அரசு தொடர்பான நிறுவனங்கள் நிறுவனங்கள் போன்ற தொழில்கள்லாம் மிதுனராசிக்கு ஏற்ற தொழிலாக இருக்குதுங்க கமிஷன் ஏஜென்சி பால் நெய் வெண்ணெய் ஏற்றுமதி போன்றவற்றில் இவங்களுக்கு லாபம் கிடைக்கும் உஷ்ணம் உணவு காரசார உணவு அசைவ உணவுகளை இவங்க தவிர்க்கணும் பால் தயிர் நெய் வெண்ணெய் பசலக்கீர தக்காளி அவரை தர்பூஷ்ணி முட்டை வாழைப்பூ போன்றவற்றை இவங்க உணவில் எடுத்துக்கொள்வது இவங்க வாழ்க்கைக்கு ரொம்பவுமே நல்லது இவங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுது நம்முடைய மிதராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா புதன் வியாழன் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து ஆறு ஐந்து எண்களை பயன்படுத்துனீங்கன்னா அதிர்ஷ்டத்தை ஈர்த்துக் கொடுக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் சிவப்பு ஊதா நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் தென்மேற்கு வடகிழக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம் வாழ்க வளமோடு நலமோடு